எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்தோடுதான் இல்லை இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே ஸ்ரீமதே ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா அனைவருக்கும் வணக்கம் சமீபமாக இப்போது ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீது பியூஷ் மானுஸ் அவர் வழக்கு வந்துட்டு தொடுத்தாரு அப்படிங்கிறது தான் பியூஷ் மனுஷ் வந்துட்டு சேலத்தை சார்ந்தவர் அவர் ஒரு சமூக ஆர்வலராக அவரை காட்டிக்கக்கூடிய ஒரு நபர் அவர் எதற்காக போட்டார் அது என்ன உண்மைத்தன்மை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் அதை பற்றி நம்ம பார்க்கலாம் சரி பி எஸ் அவர் வந்துட்டு ஒரு சமூக ஆர்வலர் அப்படிங்கிற ஒரு இதில் அவர் நிறைய செயல்கள் செஞ்சிட்ருக்கிறதா சொல்லப்படுது அவர் கோவையில் இருக்கிற ஈஷா சத்குரு அவர்களை தொடர்ந்து தரைக்குறைவாகவும் ஈஷாவுடைய அமைப்புகளை பற்றி தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு வந்தது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அடுத்ததாக ஒரு இன்சிடெண்ட் நடக்குது இவர் இந்த வழக்கு தொடுக்கிறதுக்கான ஒரு கோர் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும் இல்லையா அதனால் போத்தீஸ் சேலத்தில் வந்துட்டு போத்தீஸ் வருது அப்போது வந்துட்டு அங்கேருந்த மரத்தை எடுத்துட்டாங்க அங்கே போயிட்டு பேரம் பேசுகிறாரு காசை வாங்குறாரு இந்த மாதிரி தான் நிறையா பேரம் பேசி காசு வாங்கிற ஒரு விஷயத்தை சமூக ஆர்வலர் அப்படிங்கிற ஒரு போர்வையில் அவர் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு பல கம்ப்ளைண்ட் அவர் மேலே இருந்தது இந்த வகையில் ஈஷா அப்புறம் போத்தீஸ் இதையெல்லாம் எப்படி அவதூறு சொல்லி அவங்கள அச்சுறுத்தி ஒரு மிரட்டுற தோனியில் நடந்துகிட்டு இருந்தவர் சேலத்தில் பாஜக அலுவலகத்துக்குள்ளே ஒரு சமயம் வந்துட்டு போகிறாரு போய் அங்கேயும் காசு பறிக்கிற வகையில் இந்த போத்தீஸில் எப்படி நடந்ததோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையாளுறாரு அங்கே இருந்தவர்களால் அவர் பேசுகிறத தாங்க முடியாமல் பாஜகவுடைய தொண்டர்கள் அவரை வந்துட்டு வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க கொஞ்சம் கைகலப்பு ஆயிடுது சரி இப்படி இருக்கும்போது இதை மனசில் அவர் எடுத்துகிட்டு ரொம்ப நாளாக ஒரு வஞ்சிக்கும் நோக்கில் ஒரு செயலை அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிய வருது எப்படி இதை நம்ம வந்துட்டு உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா இவர் அண்ணாமலையவர்கள் பேசிய ஒரு விஷயத்தை வந்துட்டு இதனால் ஒரு கட்சிகளுக்கு இடையே ஒரு பாகுபாடு வரும் ஒரு கலவரம் வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை இவர் ஜோடிச்சு காமிக்க வந்து அதை வழக்கு தொடுத்துருக்காரு சரி இவர் அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினார் எதற்காக இவர் பியூஷ் மனுஷ் கேஸ் ஃபைல் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு என்ன பேசுகிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடந்த நாலாவது தமிழ் சங்கத்தில் ஒரு இன்சிடெண்ட்டை அவர் வந்துட்டு பேசுகிறாரு எங்கே பேசினார் அப்படின்னா எனக்கு எக்ஸாக்டாக தெரியல எங்கே அப்படின்னா இதில் சனாதன எதிர்ப்பு மாநாடுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் ஒரு பாஜக வந்துட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தினாங்க அங்கே பேசினதாக தான் எனக்கு நினைவு இருக்குது சரி அங்கே இவர் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த தமிழ் சங்கத்தில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறாரு முதல் நாள் வந்துட்டு அதோடைய தலைவராக வந்துட்டு பி ராஜன் அவங்க வந்துட்டு இருக்காங்க ராஜாஜி முதல் பேசுகிறாரு தமிழ் சங்கத்துக்கு தலைவராக அந்த ஆதி சிவனே இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த நாளில் அவர் பேசிட்டு போயிடுறாரு இப்படி பேசுனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தில் திமுக வந்துட்டு திராவிட நாடு எனும் முழக்கத்தை வந்துட்டு அவங்க இது பண்ணிகிட்டு இருந்தாங்க சரியா அதை வலியுறுத்தி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க சரி அப்படி இருக்கும்போது ராஜாஜி இப்படி பேசியிருக்காரு சரி அடுத்ததாக அண்ணா அவர்களுக்கு வந்துட்டு அழைப்புதல் வந்துட்டு இல்லை அவரை வந்துட்டு எதுக்குமே கூப்படல இப்படி இருக்கும்போது அவர் நாலாவது நாள் வராரு மதுரைக்கு இருக்கும்போது சரி பேசுறதுக்காக இது எல்லாமே மீனாட்சி அம்மன் கோயில்குள்ளே தான் நடக்குது சரி பிடி ராஜன் அண்ணா அவர்களை பேச அனுமதிக்கிறாரு அனுமதித்தோன்னா அங்கே ஒரு குழந்த சேலத்தை சார்ந்த ஒருத்தருடைய பேத்தி அவங்க வந்துட்டு நல்ல பாடியிருக்காங்க அதற்கு ஒரு புத்தகத்தை பரிசு கொடுத்துட்டு ஒரு நக்கலான ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார் இதுவே கொஞ்சம் முன்னாடி இருந்திருந்தால் உமையலுடைய பாலை குடித்து அதனால தான் இந்த பொண்ணு நல்லா பாடுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஒரு நக்கலாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு இது தேவரையாவுடைய காதல்க்கு போகுது உடனே அவருக்கு பார்த்திங்கன்னா நாளோ அஞ்சா அஞ்சாவது நாளோ ஆறாவது நாளோ தான் அவர் வந்து பேசுகிற மாதிரி இருந்தது ஆனால் அடுத்த நாளே ஐந்தாவது நாளே அத்தேவர் அவர்கள் வர்றாரு பிடி ராஜன் வந்துட்டு இன்றைக்கி உங்களுக்கு இல்லையே அப்படிங்கிறாரு எப்படி அண்ணா அவர்கள் பேசுகிறதுக்கு இல்லை அவரை அனுமதிச்சிங்க என்ன ஏன் அனுமதிக்க மாட்டேங்கிறீங்கன்னு மேடையில் பேச வந்துட்டு பேச்சை ஆரம்பிக்கிறாரு ஆரம்பிக்கும்போது அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு என்ன அப்படின்னா மீனாட்சி அம்மனுக்கு வந்துட்டு ரத்தத்தால் கூட அபிஷேகம் நடத்தப்பட ஆயிரும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறார் ஏன் அப்படின்னா ராஜாஜிக்கும் எனக்கும் என்னதான் முரண்பாடு இருந்தாலும் இது வந்துட்டு ஏற்றுக்க முடியாது அண்ணா அவர்கள் இப்படி சொன்னதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறார் அப்புறம் பிடி ராஜன் அவர்கிட்ட இனி கோவிலுக்குள்ளே அதாவது உமையளை பற்றி தப்பாக பேசிட்டாங்க அந்த உமையுடைய சன்னதி தானே மீனாட்சி அம்மன் சன்னதி மீனாட்சி அம்மன் கோவில் அப்படி இருக்கும்போது இந்த கோவிலுக்குள்ளே இப்படி நாத்திகம் பேசக்கூடாது இனி இங்கே எந்த கூட்டமும் நடக்கக்கூடாதுன்னு அடுத்த நாளில் இருந்தே பார்த்திங்கன்னா தமக்கம் மைதானத்தில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு ஸோ போயிட்டாங்க இந்த விஷயத்தை வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் அந்த கண்டன கூட்டத்தில் பேசினார் சரியா இது இதில் என்ன இருக்குது ஒரு நடந்த ஒரு நிகழ்வை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு சொன்னதற்கு இவர் பியூஷ் மானுஷ் உடனே வழக்கு தொடுக்கிறாரு போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு எடுக்கவே இல்லை அதுதான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது சரி என்ன பண்ணுறது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எடுக்கலை அப்படின்னா ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக கோர்ட்டில் நம்ம வந்துட்டு கேஸை ஃபைல் பண்ணலாம் அந்த இதை அடுத்தது இவர் கையில் எடுக்கிறாரு போய் கேஸை வந்துட்டு அங்கே ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக அதாவது கோர்ட்டில் இது பண்ணுறாரு அந்த இவங்க என்ன பண்ணுறாங்க நீதியரசர் அங்கே இருக்கிறவங்க இதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க ஸோ இப்படி இருக்கும்போது இது எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஒரு வரலாற்று நிகழ்வை ரெண்டு அரசியல் தலைவர்கள் ஒரு பெரிய மேதைகள் நடந்த ஒரு விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு இங்கேருந்து வந்துட்டு பிரச்சனை உண்டாக்குற வகையில் பேசுறது நமக்கு தெரிய வருது அதனால் திட்டமிட்டே வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்கிற மாதிரி பல வழக்குகள் தேவையே இல்லாத வழக்குகளை போட்டு யார் மூலமாவது போட்டுகிட்டே இருக்கிறது தான் இவங்களுக்கு வேலையாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று ஒரு ப்ராக்டிக்கலாக என்ன நடக்கும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் ஃபைல் பண்ண முடியல அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னா மேக்ஸிமம் வந்துட்டு அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை ஜட்ஜஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அதை நிராகரிச்சிருவாங்க அப்படி தான் நடக்கிறது வழக்கம் ஆனால் இதை மட்டும் எடுத்திருக்காங்கன்னா ஏதோ உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது பாய் பாய் टाटा गुड बाय गया